திரு லெனின், அதாவது பில்ஃபரேஜ் எல்லாம் குறைக்கிறதுக்கு தான் இந்த புது சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம்னு ஒரு விஷயம். இன்னொன்று, மக்களுக்கு கூடுதலான 25 நாட்கள் கிடைக்க போகுது, அதிகமான சம்பளம் அவங்களுக்கு கிடைக்க போகுது, கையில் கிடைக்க போகுது, அதற்காக நாங்கள் திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். அதை புரிந்து கொள்ளாமல் வந்து ஒரு சுயநல அரசியலுக்காக அப்படி பேசுகிறாங்கன்னு விமர்சனம் வச்சு.
முதல்ல இந்த திட்டம் ஒரு சட்டத்தின் அடிப்படையில் வந்தது. இதில் எம்பவர்மெண்ட்டுன்னு சொல்கிறப்போ வேலை உறுதியளிப்பு திட்டம் என்பதனால வேலை 15 நாளில் நீங்கள் வழங்கலைன்னா வேலையில்லா கால நிவாரணம் கொடுக்கணுங்கிறதும் அதில் இருக்குது, Unemployment allowance.
அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ்.
அவ்வளோ சிறப்பாக உள்ள திட்டத்தை, அதுவும் மகாத்மா காந்தி பேரில், இடையில தான் மகாத்மா காந்தி. ஏன்னா இது கிராமப்புற வளர்ச்சி, கிராமப்புறம் என்றால் மகாத்மா. எனவே அந்த அடிப்படையில் வந்தது, எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒன்று. ஆனால் இன்றைக்கி என்னென்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இதில் ஊழல் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குனீங்கன்னா இதில் சமூக தணிக்கை இருக்குது. நீங்கள் எடுத்து பாருங்கள், எத்தனை NGO அமைப்புகள். நீங்கள் அதிகாரம்னு ஒரு அமைப்பு, நம்ம அருணாராய் அவர்கள் தலைமையில் இருந்த அமைப்பு,
அந்த அமைப்பில் தான் ஜான் ரீசர் இருந்தார். அவங்களோட ரெக்கமெண்டேஷனில் இதெல்லாம் ஃபார்ம் ஆச்சு.
அவ்வளோ பேர் இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் சமூக தணிக்கை பண்ணி, நீங்கள் அல்ல, ஊழல் ஒழிப்பு நிறுவனங்கள் அல்ல, இவர்களே வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அதிகபட்சம் உத்தரப்பிரதேசத்தில் இருந்திருக்கு, இப்போதும் உத்தரப்பிரதேசத்தில் அதிகமாக இருக்குது, பீகாரில் இருக்குது, அதிகமாக இருக்கிறது.
மன்ரேகா ஊழல் அதிகபட்சம் உத்தரப்பிரதேசில்.
மிக குறைவாக இருக்கிற மாநிலம் கேரளா, தமிழ்நாடு. அதிகமாக இருக்கிற மாநிலம் வடபுலம் தான். நீங்கள் சொன்ன குஜராத்தை கூட நான் விட்டுறேன். மத்திய பிரதேசத்தில் இதனுடைய ஊழல் என்ன, கொஞ்சமா நெஞ்சமா? அப்போ இதற்கு எல்லாம் எது அப்படின்னா விசில் ப்ளோவர்ஸ்னு இருந்தாங்க. அவங்கள தான் சுட்டு கொண்டார்கள், அவர்கள் தான் வேட்டையாடினார்கள். எனவே என்னமோ ஊழலை ஒழிக்கிறது இல்லை, இந்த திட்டத்தை ஒழிப்பது. ஏன்னா ஏழை மக்கள் மீது ஒரு அறிவிக்கப்படாத யுத்தத்தை மோடி அரசு நடத்துகிறது. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், உலக சமத்துவமின்மை அறிக்கை, வேர்ல்டு இன்இக்வாலிட்டி ரிப்போர்ட் வந்துடுச்சு. அதில் என்ன சொல்லுது? ஏழை பணக்கார இடைவெளி முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. அப்படின்னா என்ன? வாங்கும் சக்தி, PPP
Purchasing power
purchasing power parity, அந்த சமநிலை இன்னைக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கு.
parity
அதன் விளைவு என்னன்னா, 729 ஆண்டு வரும் ஒரு பணக்காரனை போல ஒரு ஏழை வரணும்னா it will take 729 ஆண்டு வரும்னு அறிக்கை சொல்லியிருக்கு. ஆனால் என்ன விஷயம்னா, ஏற்கனவே அற்று கூலிகளாக விவசாயம் அல்லாத காலங்களில் கொடுப்பதற்கான ஒரு முயற்சி. ஏன்னா உணவு பாட்டையாவது தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்தது. இப்போ கூட இந்த 100 நாளில் சராசரியாக 26 நாள் தாங்க வேலை வாய்ப்பு கிடைக்குது. சில மாநிலங்களில் 35 நாள் கிடைக்குது. அதை பற்றி இல்லை.
ஒரு சில இடங்களா சராசரியாக 50-லேருந்து 55.
ஒரே ஒரு ஆண்டு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா கொரோனா ஆண்டு கிடைத்தது, மற்ற எந்த ஆண்டும் அது வரலை. அப்போ இதை நீங்கள் நான் 2014லேருந்து இதை ரொம்ப வாழ்விக்கு வந்தார் சொன்னார்ல, அதற்கான ஒதுக்கப்படுகிற நிதியை படிப்படியாக மோடி அரசு திட்டமிட்டு குறைத்தது. ஒரு பக்கம் அணுத்துறையில் தனியார் துறை கொண்டு வர்றோம்னு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஒரு அரசியல் அணுகுண்டை மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மீது வீசியிருக்கிறார். இப்போ என்ன விளைவுன்னு பாருங்க. ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சிடறேன். இன்னைக்கு வாங்கும் சக்தியை பற்றி நம்ம பேசுகிறோம்ல, ஏங்க ஒரு காலத்தில் நம்ம பேசணும்ல, 5 ரூபா பிஸ்கட் விற்கல, இது விற்கல, இது இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு வேலையில்லா திண்டாட்டத்தின் உச்சாணியில் இருக்கிறது இந்தியா.
மக்களுக்கு வாங்கும் திறன் குறைஞ்சிருச்சுன்னு
வாங்குத்திறன் குறைந்து விட்டது. இது எல்லா மத்திய அரசின் ஒன்றிய அரசினுடைய எல்லா தரவுகளுமே காட்டுகிறது.
இதுல முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லியிருக்கார் இல்லையா, தைரியம் இருந்தால் இதை வந்து வெளிப்படையாக எதிர்க்கிறேன் என்று எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்லட்டும், சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கார். இந்த ஆதரவு நிலை எதிர்ப்பது, உங்களுடைய ஓனருக்கு ஆதரவு நிலை எடுப்பது வந்து உங்களுடைய ஒரு பச்சை துரோகம்னு சொல்றதா இருக்கு இல்லையா?
நிச்சயமா.
அவ்வளவு கடுமையாக இதை சாட வேண்டிய தேவை இருக்கிறதா?
ஏன்னா இதுல திரு எடப்பாடி அவர்கள் மகாத்மா காந்திங்கிற பேர் எடுத்ததை நான் ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறாரு. ஆனால் அந்த திட்டத்தில் 60% தான் மாநில மத்திய அரசு ஒதுக்கும், மீதி 40 மாநிலங்கள் போடணும்னா ஒரு ஒன்றிய அரசின் திட்டம். அந்த ஒன்றிய அரசு திட்டத்தினுடைய முகாந்திரத்தை அழித்து விட்டீர்கள். அப்போ முழுக்க முழுக்க இதை வந்து யாரு பங்குதாரர்கள்? ஸ்டேட்ஸு. நீங்கள் அதை பற்றி கேட்டீங்களா? இப்போதும் இந்த திட்டத்தை அமல்படுத்த போது ஸ்டேட்ஸு. ஜல் ஜீவன் கொண்டு வந்தீங்க, ஏன் அது ஃபெயிலியர் ஆனிச்சு? ஸ்வச் பாரத் கொண்டு வந்தீங்க, ஊழலின் உச்சாணி கொம்பு நான் சொல்றேன். கங்கையை சுத்தம் பண்ணிட்டீங்களா? ஏன் என்ன ஆனிச்சு? அப்ப என்னமோ யோக்கியர்கள் மாதிரி பேசுறீங்களே, இவை அனைத்தும் ஊழல், பெரும் ஊழல்கள். முக்கியமா என்னன்னா யாரும் எதிர்த்து கேள்வி கொடுக்கக்கூடாது. ஜனநாயகம் என்றால் குரல் உண்டு. நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க. இதே இந்த மந்திரேகா இருக்க மகாத்மா காந்தி ஊரக வேலை திட்டம் கிட்டத்தட்ட 10 நாள் விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டது. எவ்வளவு செழுமையான விவாதம். உங்க வாஜ்பாய் பேசியிருக்காருங்க அதுல இந்த திட்டத்தினுடைய சிறப்பை குறித்து, ஏன் கிராமப்புறங்களுக்கு வேணும்னு அத்வானி பேசியிருக்காருங்க.
பேசுவோம் பேசுவோம்
அவ்வளவு பேசிய ஒன்றை நீங்கள் எடுக்கிற போது போற போக்கில் ஒரே நாளில் அது 3 மணி நேரத்தில் முடிச்சுட்டு அடுத்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ராஜ்யசபாவில் பிளேஸ் பண்ணி அதையும் குரல் வாக்கெடுப்பில் முடிக்க போறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் ஜனநாயகம் அல்ல. அங்கே இருப்பது ஏழைகள் மீது, ஏழை பாழைகள், அச்சு கூலிகள், விவசாய கூலிகள் மீது ஒரு தாக்குதல் நடத்துறீங்க.
பேசுவோம்
ஏன்னா அவெல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன்.
பேசுவோம் பேசுவோம், அடுத்த சுற்றுல பேசுவோம்
இடஒதுக்கீடுக்கு பொதுத்துறை அளிச்சிங்க, அங்கே இடஒதுக்கீடு இங்க ஏதாவது தப்பித்தவர் இங்கே வேலை வாய்ப்பு பெற மாதிரி கிராமப்புற கூலிகள், அச்சுக்கூலிகள், அவன் வயிற்றையும் கழுவிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு திட்டமிட்ட தாக்குதலை தான் ஒன்றிய அரசு மேற்கொள்கிறது.
பேசுவோம். திரு ஜவஹர் அலி, ஜவஹர் அலி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.